பூங்காற்று தனசேகர் அவர்களின் உயிர்நிலை என்ற சிறுகதையினை கேட்டு மகிழலாம். காலை ஏழு மணி வெயில் சுல்லென்று முகத்தில் அடித்தவுடன் கருப்பிக்கு விழிப்பு வந்துவிட்டது. எழுந்து அமர்ந்தபடி ஓட்டை கிழிசல்களால் நெய்யப்பட்ட அழுக்கு பாவாடையில் முகத்தை அழுந்த துடைத்துக் கொண்டாள். மறுபடியும் தூக்கம் வரும்போல் கண்கள் உட்புறம் சுருள பார்த்தபோது கருப்பிக்கு அந்த விஷயம் நினைவுக்கு வந்தது. பிளாட்பாரத்தில் விரிந்திருந்த நைந்த சிவப்பு துண்டை எடுத்துக்கொண்டு காரணீஸ்வரர் கோயில் தெப்பக்குள வாயிலை நோக்கி நடந்தாள். அவளுக்காக இருநூறு வருடங்களுக்கு முன்பே கட்டப்பட்ட கருங்கல் பாத் டப் அது. அவளுடன் சைதாப்பேட்டையில் பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்தும் சிலருக்கும் எப்போதாவது பைத்தியங்கள் சிலருக்கும் இந்த தெப்பக்குளம்தான் திறந்த வெளி குளியல் ஸ்தலம். மூன்று நாள்களுக்கு ஒரு முறை குளிப்பது கருப்பிக்கு வழக்கம். ஆனால் இன்று குளித்தே ஆக வேண்டும். அவளின் ஒரே சொந்தமான அக்கா லட்சுமியை பெண் பார்க்க இன்றுதான் வடபழனியிலிருந்து மாப்பிள்ளை வரப்போகிறார். கருப்பி குளிக்காவிட்டால் எப்படி? பத்து வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் கருப்பி, அவள் அக்கா லக்ஷ்மி, பாட்டி முனியம்மா மூன்று பேரும் சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் திருக்கோயிலின் வாசலில் பிச்சை எடுத்து வாழ்க்கையை ஓட்டுகிறவர்கள். கண்ணங்கரேல் என்ற கருப்பிக்கு பளீரிடும் வெண்பற்கள், செம்பட்டை சுருள் முடியுடன் வத்தலும் தொத்தலுமானவளுக்கு மற்றபடி உடலில் வேறெந்த குறையும் கிடையாது. ஆனால் அவள் அக்கா லக்ஷ்மிக்கு பிறவியிலேயே கண் பார்வை கிடையாது. கருப்பியும் பாட்டி முனியம்மாவும் தான் அவளுக்கு பார்வை போல. பதினேழு வயதுதான் என்றாலும் இருபதுக்கு மேல் தோற்றம் தருவாள். மாநிறத்துடன் கலையான முகம் அவளுக்கு. பாட்டி, அக்கா, தங்கை என்று உறவு முறை கொண்டாடினாலும் மூவருக்கும் எந்த இரத்த சம்பந்தமும் கிடையாது. பிச்சைக்காரர்கள் அனைவரையும் உறவு முறை வைத்துத்தான் அழைப்பாள் கருப்பி. என்ன, அவளின் இரண்டு பெரியப்பா, ஒரு தாத்தா, இரண்டு சித்திகள் ஆகியோருக்கு தொழுநோய் இருந்தாலும் சொந்தம் விட்டு போய்விடுமா என்ன? கருப்பிக்கு மிகவும் பிடித்த விஷயம் கல்யாண ஊர்வலங்கள். அவளுக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்தே அவள் உள்மனதில் சந்தோஷத்தை கொப்பளிக்க வைத்த கல்யாண ஊர்வலங்களின் மேல் அவளுக்குள்ள காதல் அவள் உறவினர்கள் அனைவரும் அறிந்த விஷயம். தானாக சேர்ந்து கொள்ளலாம், வாழ்ந்து கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம் போன்ற சுதந்திரங்கள் பல உண்டு. லக்ஷ்மியை மட்டும் பெண் பார்க்க வருகிறார்கள் என்றால் காரணம் கோபாலு. கர்நாடகம், ஆந்திரம் என்று பல மாநிலங்களுக்கு சென்று தொழில் பார்க்கும் கோபாலுதான் முனியம்மா பாட்டியிடம் லக்ஷ்மிக்கு கல்யாணம் செய்து வைக்கும் யோசனையை தெரிவித்தவன். அத்துடன் வடபழனி கோயிலில் பிச்சை எடுக்கும் ஏழுமலையை பேசியும் முடித்து விட்டான்.
ஏழுமலைக்கு வெண்குஷ்டம் உண்டு. வலது கால் சூம்பி போனதால் உடல் தாங்க இரண்டு கட்டைகளும் உண்டு. அத்துடன் வளசரவாக்கத்தில் சொந்தமாக குடிசை ஒன்றும் உண்டு. இந்த கடைசி சொத்துதான் அவனை மாப்பிள்ளை தகுதிக்கு உரியவனாக்கியது. யார் என்ன சொன்னாலும் சரி, வடபழனி கோயிலில் பிச்சை எடுப்பதாலும் சொந்தமாக குடிசை ஒன்று இருப்பதாலும் பாட்டி முனியம்மாவுக்கு இது பெரிய இடத்து சம்பந்தம்தான். ஏழுமலை இன்று லட்சுமியை பெண் பார்க்க வரும் விஷயத்தை நான்கு நாள்களுக்கு முன்பே கோபாலு வந்து சொல்லிவிட்டான். முனியம்மா சைதாப்பேட்டை முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து தன் நிலையை விளக்கியதில் லட்சுமிக்கு புதுச்சேலை, பாவாடை, ரவிக்கை துணிகள் கிடைத்துவிட்டன. ஆனால் கருப்பியைத்தான் யாரும் கண்டுகொள்ளவில்லை. கல்யாண பெண்ணின் தங்கை என்ற மதிப்பு மட்டுமே போதுமே கருப்பிக்கு. புது துணிதான் வாங்கி கொடுக்கவில்லை, சீக்கிரம் எழுப்பாமல் போய்விட்டார்களே பாட்டியும் அக்காவும் என்ற கோபத்துடன் பரபரப்பாக குளத்து படிக்கட்டில் இறங்கினாள். பாட்டியின் கிழிந்த பழைய சேலையை சுற்றி கொண்டு கையொடிந்த டப்பாவினால் நீரை அள்ளி தலைக்கு விட்டு கொண்டாள். காலை நேர இளம் வெயிலையும் மீறி தன் மெல்லிய உடல் ஜில்லிட குளித்து முடித்தாள். கரையேறி குளக்கரையின் மேற்கு மூலைக்கு வந்தாள். அங்குதான் அவளது மொத்த உடைமைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கும் துணி மூட்டை சிறிய பாலித்தீன் படுதாவுக்கு கீழே இருக்கிறது. அதன் மேலே நான்கு செங்கற்களின் பாதுகாப்பும் உண்டு. நீண்ட நேர தேடலுக்கு பின் கிழிசல்கள் இல்லாத பாவாடை சட்டையை கண்டுபிடித்தாள். ஈரத்தலையை வாரி ஒற்றை பின்னலிட்டு நுனியில் மிட்டாய் நிற ரிப்பனால் முடிச்சிட்டாள். அட்டைப்பட்டி ரோஸ் பவுடரை வழக்கத்துக்கு அதிகமாகவே பூசிக்கொண்டு ரசம் போன கண்ணாடி துண்டில் தன் முகத்தை அழகு பார்த்து கொண்டாள். கோயிலை நோக்கி வேகமாக நடந்தாள் கருப்பி. மாப்பிள்ளைக்கு அக்காவை பிடித்து அடுத்த வாரமே திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டியபடியே கோபுரத்தை பார்த்து கன்னத்தில் போட்டுக் கொண்டாள். எங்கிருந்தோ வந்த புறாக்கள் கோபுரத்தின் துளைகளில் நுழைந்தன. கோயிலுக்கும் மின்சார ரயில் நிலையத்துக்கும் இடையே உள்ள மைதானத்தில் அமர்ந்திருந்த கூட்டத்தை பார்த்ததும் கருப்பிக்கு புரிந்துவிட்டது. எல்லாரும் வந்துவிட்டார்கள். தயங்கி தயங்கி அருகில் போனாள் கருப்பி. பெரிய தாத்தா பார்த்து விட்டார். ஏய் கருப்பி, இம்மா நேரம் எங்கே போயிருந்த என்று கேட்டபடி கருப்பியை இழுத்து கொண்டு போய் கூட்டத்தின் நடுவே தலைகுனிந்து அமர்ந்திருந்த லக்ஷ்மியின் அருகே உட்கார வைத்தார். அனைவரும் கருப்பியை பார்த்து சிரித்தனர். கருப்பிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. தலையை குனிந்து கொண்டாள். அதற்கும் சிரிப்பு சத்தம் கேட்டது. லக்ஷ்மியின் கையை இறுக பிடித்து கொண்டாள். அவள் கருப்பியின் கையை இறுக பற்றி கொண்டாள்.
பார்வை இல்லாத லக்ஷ்மிக்கு தனக்கும் கூட கல்யாணம் நடக்கப் போகிறதே என்ற சந்தோஷத்தை விட மாப்பிள்ளைக்கு சொந்தமாக குடிசை இருக்கிறது என்ற விஷயம்தான் அதிக சந்தோஷத்தை கொடுத்தது. காரணம், அதிக நேரம் குளிக்கலாமே. விவரம் தெரிந்த நாள் முதல் லக்ஷ்மி குளிப்பதற்கென்று ஓரிரு நிமிடங்களுக்கு மேல் எடுத்துக்கொண்டதில்லை. உடைகளை களையும் போதே யாரோ பார்ப்பது போல திகில் வந்துவிடும் அவளுக்கு. அப்புறம் என்ன, காக்கை குளியல்தான். மாப்பிள்ளைக்கு பிடித்து கல்யாணமும் நடந்துவிட்டால் தனது சொந்த குடிசையில் மணிக்கணக்காக குளிக்க வேண்டும் என்பதுதான் அவளது சமீபத்திய சந்தோஷ கனவு. ஏழுமலையுடன் வந்திருந்த நான்கைந்து பேர், பெண் வீட்டார் என்று மொத்தம் பதினைந்து பேரை கொண்டிருந்தது அந்த கூட்டம். அனைவருக்கும் முனியம்மாவும் கோபாலுவும் பிளாஸ்டிக் டம்ளர்களில் டீயை ஊற்றி கொடுத்தபடி இருக்க, மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் தங்கள் பகுதிகளில் கிடைக்கும் தினசரி வருமானம், போலீஸ், ரவுடிகளின் தொந்தரவுகள், திருவிழா கால வருமானங்கள் போன்ற பிரச்சனைகள் குறித்து தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். கருப்பிக்கு அவர்களை நினைத்தாலே கோபம் கோபமாக வந்தது. பெண் பார்க்க வந்திருந்த யாருமே பெண்ணை பற்றியோ அவளது தங்கையான தன்னை பற்றியோ பேசாமல் ஊர்க்கதை பேசி வம்பளந்தால் அவளுக்கு கோபம் வராதா என்ன? ஓரக்கண்ணால் மாப்பிள்ளையை பார்த்தாள் கருப்பி. அப்பாடா என்று நிம்மதி பிறந்தது அவளுக்கு. பாட்டியும் மற்றவர்களும் பயமுறுத்தி இருந்த அளவுக்கு அசிங்கமாக இல்லை மாப்பிள்ளை. அவள் பார்வையில் ஜம் என்றுதான் இருந்தார். முடமுடக்கும் வேட்டி முடமுடக்கும் வேட்டி சட்டையில் வெள்ளை வெள்ளையாய் வெண்குஷ்ட புள்ளிகளுடன் அமர்ந்திருந்த ஏழுமலையை வைத்த கண் வாங்காமல் நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருந்தாள் கருப்பி. மினிமா, லட்சுமி எழுந்திருச்சு நிக்க சொல்லு, மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிட்டும். யாரோ சொல்ல முனியம்மா சொல்வதற்கு முன்பே லக்ஷ்மி எழுந்து நின்றாள். கருப்பியும் எழுந்தாள். கல்யாண ஊர்வன கனவு லக்ஷ்மியை விடவும் கருப்பியை அதிகமாக ஆக்கிரமிக்க தொடங்கிவிட்டது. சைதாப்பேட்டையில் கருப்பியின் கண்களில் பட்ட எந்த கல்யாண ஊர்வலத்திலும் அவள் கலந்து கொள்ளாமல் விட்டதில்லை. அதிலும் காரணீஸ்வரர் கோயிலிலிருந்து கிளம்பும் மாப்பிள்ளை அழைப்புகளில் யார் வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் கருப்பி நடக்கும் அழகை பார்க்க வேண்டுமே. இல்லாத நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு கைகளை அதிகம் வீசாமல் மற்ற பெண்களைப் போலவே நடப்பாள். தன் வயதொத்த பிள்ளைகளின் மினுக்கும் புது உடைகளை கண்கள் விரிய பார்த்தபடி உலகத்தையே மறந்து விடுவாள். சில ஊர்வலங்களில் அவள் அவமதிக்கப்பட்டாலும் மண்டபம் வரை சென்று ஊர்வலத்தை விட்டு வர மட்டும் தவறிவிட மாட்டாள். ஆனால் லக்ஷ்மியின் கல்யாண ஊர்வலத்தில் கருப்பியை யார் என்ன சொல்லிவிட முடியும்? பொண்ணுக்கு கண்ணு தெரியாதே தவிர குணத்துல தங்கம். சாராயம் குடிக்க மாட்டா. நீங்க யாரை வேணா கேட்டுக்கலாம். புயலை கூட போட மாட்டா. முனியம்மா பேச்சை முடிக்கும் முன் மாப்பிள்ளை தரப்பை சார்ந்த ஒருவர் உறுதியுடன் சொன்னார். மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கும் அப்படித்தான்னு தோணுது. நடக்க வேண்டிய சங்கதியெல்லாம் பேசிவிட்டு வெத்தலை பாக்கு மாத்த வேண்டியதுதானே. இதை கேட்ட முனியம்மா பேசத் தொடங்கினாள்.
மாப்பிள்ளைக்கும் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். கோபாலு சீர்வரிசை பத்தி பேசினப்ப முதல்ல பயமா இருந்துச்சு. ஏன்னா அதை பத்தி எங்களுக்கு மெய்யாலுமே ஒன்றும் தெரியாது. நானும் எனக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கிட்ட பேசி பார்த்தேன், சரின்னு பட்டது. அப்பால பொண்ணுகிட்ட சம்மதம் வாங்கினப்புறம்தான் பொண்ணு பார்க்கவே வர சொன்னேன். அதனால சீர்வரிசை சம்பந்தமா கண்ணால முடிஞ்ச கையோட எந்த இடத்துல மாப்பிள்ளை கை நாட்ட வைக்க சொன்னாலும் பொண்ணு மனசார வைப்பான்னு நான் உறுதியா சொல்லிக்கிறேன் என்றாள் முனியம்மா. மாப்பிள்ளை ஏழுமலையும் எல்லாம் நல்லபடி முடிந்து விட்டதில் கோபாலும் சந்தோஷமாக தலையாட்டி கொண்டனர். காரணீஸ்வரர் கோயிலில் மணிச்சத்தம் கணீர் கணீர் என்று ஒலிக்க கூட்டத்தினர் கோபுரத்தை பார்த்து கண்களில் ஒற்றிக்கொண்டனர். அதுபோதும். வைகாசி பத்தாம் நாள் வடபழனி ஆண்டவர் முன்ன வச்சே கண்ணாலத்தை முடிச்சுக்கலாம். இதுக்கு ஆவும் மொத்த செலவையும் நானே பார்த்துக்கிறேன் என்று பேச்சை முடிவுக்கு கொண்டு வந்தான் மாப்பிள்ளை ஏழுமலை. இரண்டு வெற்றிலை மேல் ஒரு வாழைப்பழம் வைத்து மாற்றிக்கொண்டு மிக எளிமையாகவே நிச்சயதார்த்தத்தை முடித்துக் கொண்டனர். லக்ஷ்மியின் முகம் பூவாய் மலர்ந்தது. கருப்பி அக்காலை அணைத்துக் கொண்டாள். அதே சமயம் பக்கத்தில் நின்ற முனியம்மாவிடம் இன்னொரு பாட்டி கேட்டது கருப்பியின் காதில் தெளிவாக விழுந்தது. ஏமே மினிமா, சீர்வரிசை பத்தி நீயும் ஏதோ இலைமறை காய்மறையா சொல்லிக்கிற, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ஈன்னு இழிக்கிறானுங்க. இன்னாடி இம்மாம் பேரை கூட்டு கூத்து காட்டிக்கு நிக்கிறியா? துட்டு எவ்வளோ தரப்போறேன்னு எங்கிட்ட சொன்னா புடுங்கிக்கிடவா போறோம்? இந்த அங்கலாய்ப்புக்கு மெதுவாக பதில் சொன்னாள் முனியம்மா. அத்தை ஏன் கேட்கிற, பெரிய கதை, அப்புறம் சொல்றேன். ஆனா துட்டுன்னு கணக்கு பார்த்தா பத்தாயிரம் ரூபா தர்றோம், போதுமா? பத்தாயிரம் ரூபா என்பதை மிகவும் மெல்லிய குரலில் முனியம்மா சொன்னாலும் கருப்பியின் காதில் அது விழத்தான் செய்தது. அதை கேட்டு திகைத்து போனாள் அவள். அங்கலாய்ப்புடன் கேட்ட பாட்டி அதிர்ச்சியில் வாயில் அதக்கிக் கொண்டிருந்த புகையிலை சாற்றை விழுங்கி பலமாக தொண்டையை செருமினாள். கருப்பிக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. பத்தாயிரத்துக்கு எத்தனை பூஜ்ஜியம் என்றோ, அதில் எத்தனை நோட்டுகள் இருக்கும் என்றோ, அதை வைத்து என்னென்ன செலவுகள் செய்ய முடியும் என்றோ அவளது அறிவுக்கு புலப்படவே இல்லை. அத்துடன் இத்தனை பெரிய ரூபாயை பாட்டியும் அக்காவும் எங்க சேர்த்து வச்சிருக்காங்க என்று நினைத்து திகைத்து போய் நின்றாள் அவள். மாப்பிள்ளைக்கும் மற்றவர்களுக்கும் விருந்து கொடுப்பதற்காக அவர்களை கையேந்தி பவன் ஓட்டலுக்கு அழைத்துச் சென்றாள் முனியம்மா. லக்ஷ்மியும் கருப்பியும் மட்டும் அங்கேயே நின்றனர். அனைவரும் போய்விட்டதை உறுதிப்படுத்தி கொண்ட லக்ஷ்மி, ஏண்டி கருப்பி, அவருக்கு ஒரு கால் மட்டும்தானே இல்லை என்று வெட்கத்துடன் கேட்டாள். ஆமா, சூம்பி கிடக்கு என்றாள் கருப்பி. அவர் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தாரா? வெட்கத்துடன் லக்ஷ்மி கேட்க, அதை விடவும் வெட்கத்துடன் ஆமா என்றாள் கருப்பி. அவரு வெள்ளையா கருப்பா? கருப்பு மாதிரி, ஆனா உடம்பெல்லாம் ஏதோ வெள்ளை வெள்ளையா கீது, வெண்குஷ்டம் போல. வெள்ளை வெள்ளையா இருந்தா உடனே வெண்குஷ்டமா? அப்ப வெள்ளையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெண்குஷ்டமா? போடி.
லக்ஷ்மி குறிப்பிடும் வெள்ளைக்கும் இந்த வெள்ளைக்கும் வித்தியாசம் சொல்ல தெரியாத கருப்பி மௌனமாக நின்றிருந்தாள். அப்போதுதான் அது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஏக்கா, பத்தாயிரம் ரூபா தரணுமாமே, அத்தனை ரூபாயை அந்த ஆளுக்கு எதுக்கு தரணும்? அது அது சீர்வரிசடி. ஓஹோ என்றாள் கருப்பி புரிந்து விட்டதை போல. அத்தோட அந்த பணத்தை வச்சு குடிசை வீட்டுக்கு ஆஸ்பெட்டாசு போட போறதா சொன்னாருன்னு பாட்டி சொன்னான். சரின்னு சொல்லிட்டேன். அது சரி, அம்மா ரூபாயை எனக்கு கூட தெரியாம இத்தனை நாளா எங்க சேர்த்து வச்சிருந்த? நான் எங்கடி சேர்த்து வச்சேன்? நான் எங்கடி சேர்த்து வச்சேன்? அப்பால அதுக்கு சமமா கிட்னி தரப்போறேன். கிட்னின்னா என்னது? குழப்பத்தின் உச்சத்தில் கேட்டாள் கருப்பி. எனக்கு மட்டும் முன்னாடி தெரியும். கோபாலு மாமா பாட்டி கிட்ட சொன்னதுதான் தெரியும். வவுத்துக்குள்ள ரெண்டு கிட்னி இருக்குமாம். அதுல ஒன்ன மட்டும் ஆபரேஷன் பண்ணி கோபாலு மாமாவுக்கு தெரிஞ்ச பெங்களூரு டாக்டர் எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட பத்தாயிரம் ரூபாய் தருவாராம். அதனால உடம்புக்கு கெட்டது ஒன்றும் ஆவாதாம். லக்ஷ்மி சொன்னதை கேட்டதும் தன்னையும் அறியாமல் ஒட்டி கிடக்கும் தன் வயிற்றை தடவியபடி, ஏக்கா, என் வவுத்துக்குள்ளேயும் ரெண்டு கிட்னி இருக்கும் தானே என்று கேட்டாள் கருப்பி.